Doctor Chetana, இப்போ வந்து முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு இப்போ உங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ் வந்து நீங்களும் பெயின் கில்லர்ஸ் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்களா, இல்லை epione எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
epione பார்த்தீங்கன்னா நிறைய, அதுவும் இள வயசுல முடக்கவாதமோட சஃபர் ஆகிற பேஷண்ட்ஸ் எல்லாம் முட்டி வலினால சரியாக நிற்க முடியாமல், நடக்க முடியாமல், வீல் சேர்லே வலியோட அழுந்துட்டு வராங்க. இந்த வயசுல இந்த மாதிரி முடக்கவாதமோட இருக்கும்போது அதிகமாக பெயின் கில்லரும் எடுக்க முடியாது. அதிகமாக பெயின் கில்லர் எடுத்தாலும் அதுக்கான சம்மந்தப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒன்று சைடு எஃபெக்ட் பாதிக்கப்படும், கிட்னி டேமேஜ் ஆகும் வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் எடுத்தாலும், இவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும், ஸ்டிராய்டு மாத்திரை எடுத்தாலும் வலின்றது கேட்காம இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ்ன்றது கம்மியாகி வாழணுன்றது ஒரு ஆசையே கம்மியாயிடும். முடக்கவாதம் சம்பந்தப்பட்ட மாத்திரைகள் டிமார்ட்ஸ், இதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். லைக் வாந்தி எடுக்கிறது, சரியாக சாப்பிட முடியாமல் இருக்கிறது, லிவர் பிரச்சனைகள் வருது, உடம்புல ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகுறது. இந்த மாதிரி பிரச்சனைகள்னால நிறைய பேஷண்ட்ஸ் இந்த மருந்துகள் கண்டினியூ பண்ணாமல் அந்த வைத்தியம் இந்த வைத்தியம்ன்றது ட்ரை பண்ணுறாங்க. இப்படி ட்ரை பண்ணும்போது உங்கள் முட்டியிலே டேமேஜ்ன்றது இன்னும் அதிக அளவில் ஆகி மூட்டுகள் எல்லாம் வளைத்து விடும். ஒரு ஆப்ரேஷன் போகிற மாதிரி நிலைமை கூட வந்துடலாம். சின்ன வயசுலேயே ஆப்ரேஷனும் போக முடியாது. ஸோ இந்த வயசுல இவங்க முடக்கவாதம் பேஷண்ட்ஸ்லேயே ஆப்ரேஷன் போகிற மாதிரி சுச்சுவேஷனும் கிடையாது. ஏன்னா ஒன்று வயசு சின்னது, ரெண்டாவது அவங்க உடம்போட எதிர்ப்பு சக்தியில பிரச்சனை இருக்கிறதுனால ஈஸியாக ஆப்ரேஷன் பண்ணும்போது ஈஸியாக இன்ஃபெக்ஷன், ரிஜெக்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஹீலிங்ன்றது இன்னும் லேட்டாக ஆகலாம். ப்ளஸ் ஸ்டிராய்ட்ஸ், நீண்ட காலத்துக்கு ஸ்டிராய்ட்ஸ் எடுக்கிறதுனால உடம்புல இருக்கிற எலும்புகள் எல்லாம் வீக் ஆகலாம். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்களுக்கு epione அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்த வலி மாத்திரை தேவைப்படாமல் பிஆர்பி சிகிச்சை மூலமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். பிஆர்பி சிகிச்சை இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான அதிசயமான சிகிச்சைன்றது சொல்லலாம். ஏன்னா இதில் ஒரு நீண்ட காலத்துக்கும் எந்த ஸ்டிராய்டு இல்லாமல், எந்த பெயின் கில்லர் இல்லாமல் வலி நிவாரணன்றது கிடைக்கும். ஸோ பெயின் கில்லர் சம்மந்தப்பட்ட சைடு எஃபெக்ட், கிட்னி டேமேஜ், வயிறு எரிச்சல், வயிறுல புண், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் கிடையாது. ரெண்டாவது இதில் அறுவை சிகிச்சை கிடையாது. ஸோ அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட இந்த வலி, வேதனை, இன்ஃபெக்ஷன், ரிஜெக்ஷன், ஹீலிங்ன்றது டிலே ஆகுறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. இது சொந்த ரத்தத்தில் தயாரித்த பிளாஸ்மானும் போது இது ஒரு இயற்கையான ட்ரீட்மெண்ட்ன்றது சொல்லலாம். ஸோ இயற்கையான ட்ரீட்மெண்ட்ன்னும் போது இதில் எந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அது மேலே வலியை கம்மி ஆன உடனே அவங்க கான்ஃபிடென்ஸ்ன்றது அதிகமாகி வாழணுன்ற ஆசையும் அதிகமாகலாம். ஸோ இந்த பிஆர்பி சிகிச்சைன்றது ஒரு வரப்பிரசாதன்றதே சொல்லலாம்.
Dr.Chetana, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முடக்குவாதம் சம்மந்தப்பட்ட நோய்க்கு வந்து நம்ம பிளாஸ்மா தெரப்பி மூலியமாக ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அதற்கு பிறகு இந்த முடக்குவாதம் ரிலேட்டடான மாத்திரைகள் அதை க்யூர் பண்ணுறதுக்கு அந்த மாத்திரைகள் நம்ம ரெகுலராக எடுத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் அமையுமா?
சரி, முடக்கவாதம்ல என்ன பிரச்சனை இருக்குது? தன் உடம்போட எதிர்ப்பு சக்தியில் இருக்கிற பிரச்சனை. அந்த வேர் லெவலில் போய் எந்த ட்ரீட்மெண்ட்டும் மொத்தமாக அந்த வியாதி கட் பண்ண மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. ஸோ முடக்கவாதம் சம்மந்தப்பட்ட மாத்திரைகள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும். ஸோ that மூட்டுகளில் என்ன டேமேஜ் இருக்கோ அந்த டேமேஜ் இன்னும் அதிகமாக ஆகாமல் பாதுகாக்கணும். ப்ளஸ் உடம்புல இருக்கிற மற்ற மூட்டுகளும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, உடம்புல இருக்கிற மற்ற உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்கு டெஃபினட்டாக இந்த மாத்திரை தொடர்ந்து எடுத்துகிட்டு தான் ஆகணும்.